நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது டாக்டர் சி கே நந்தகோபாலன் அவர்களுடன் கலந்துரையாடல்.
வணக்கம் ராஜேஷ் அண்ணா. இந்த குழந்தை வந்து தாய்ப்பால் சாப்பிடும் போதே லாக்டோஸ் உள்ள போகுது, அது ஒரு சர்க்கரை தானே. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அதுக்கு சர்க்கரை தண்ணி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல கொடுக்க மாட்டாங்க தண்ணி. ஒரு ஃபியூ வீக்ஸ்க்கோ ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் சர்க்கரை அந்த அந்த தண்ணி கொடுக்கும் போதே கொஞ்சம் இனிப்பு சேர்த்து கொடுப்பாங்க.
சர்க்கரை தண்ணி கொடுப்பாங்க. இனிப்பு சர்க்கரை தண்ணி
ஏன்னா அது அந்த அந்த பால் வந்து இனிப்பான பாலை குடிச்சு குடிச்சு அந்த சர்க்கரையில் இனிப்பில்லாத ஒரு தண்ணி கொடுத்தா அது குடிக்காது.
பழக்கம். சே சீனி
அதனால கொஞ்சம் சீனி போட்டு கொடுப்பாங்க. இப்போ பிறந்த குழந்தை சர்க்கரையை வந்து அந்த பிறந்த பருவத்திலேயே அனுபவிக்குது. ஓகேங்களா? நீ திடீர்னு நாற்பத்தஞ்சு வயசுல வந்து சர்க்கரையை பிளாக் பண்ணினா That means உன்னோட மாடர்ன் சயின்ஸ்ல இன்னும் உன்னுடைய செல் பிஹேவியரை நீ படிக்கவே இல்லை.
வா.
The cells will start craving. அது ஏங்க ஆரம்பிக்கும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்குங்க ஒருத்தன் வந்து காடை, கௌதாரி, உள்ளான், கொக்கு, நாரை, நத்தை, ஆமை, மான் எல்லாம் சாப்பிடுவான்.
ஆ
ஆடு மாடு எல்லாம் சாப்பிடுவான். முப்பத்தஞ்சு வயசுல அவனுக்கு ஒரு ஞானோதயம் வரும். என்ன ஞானோதயம் தெரியுமா? அப்படியே நம்ம யாரோ ஒரு சாமியாரை பார்ப்பான். அந்த சாமியார் நீ வா, நான் கடவுள்கிட்ட கூட்டின்னு போயிடணும். ஆஹா கச்சாரா எனக்கு ஒரு குரு. அப்படியே நான் வச்சு கீழே போட்டு அன்னிலிருந்து அவன் பரிசுத்தமாயிட்டான். அந்த உடம்பு என்ன அவன் தெரியுமா? நலிவடைஞ்சு போயிட்டான். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ். அது வந்து அந்த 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 ஹியூமன் செல்ஸ் வந்து so much use to that non vegetarian protein, அந்த மாமிச உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த புரதம், அதை பேஸ் பண்ணி இருந்தது. இப்போ இந்த இந்த சர்க்கரையை அந்த குழந்தையிலிருந்து சாப்பிட்டு வருது பாருங்க. ஒவ்வொரு செல்லும் it is used. அது வந்து ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த சர்க்கரை மெமரியை வச்சிருக்கும். இருபத்தி ஏழு நாள் என்பது ஒரு நட்சத்திர சுழற்சி. ஒரு நட்சத்திர சுழற்சி இருபத்தி ஏழு நாளில் நீ ஒரு பொருளை, அது உணவாக இருக்கலாம், எதா ஒன்னா இருக்கலாம், மருந்தாக இருக்கலாம், வாய் வழியா உள்ள போகுது ஜீரணத்துக்கு, ஜீரண மண்டலத்துக்கு. இருபத்தி ஏழு நாள் நீ சுவைத்து விட்டேயானால் பாடி ஃபுல்லா மெமரிஸ்.
ம் ஆ
அடிக்ஷன் இல்ல, அது இல்லைன்னா அது கேட்கும். இப்போ சுகர் கிரேவிங்னு சொல்லுவாங்க, சுகர் அடிக்ஷன் சொல்லுவாங்க, அது வேற.
ஓ ம்
இந்த ஸ்கின் இருக்கு பாருங்க, இது வந்து இம்யூன், பிரைமரி இம்யூன் பேரியர்.
ம்
இதை தாண்டி எதுவும் உள்ள வர முடியாது. நுண்கிருமிகளின் உலகம். Second largest microbiome part of the body is the dermis.
ஆ அடி
எவனையும் உள்ள விடாது. ஆனா ஒருத்தனை மட்டும் அவனால ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன அது?
ஃபங்கஸ். ஃபங்கஸ்னா அங்கே அந்த பூஞ்சாலம் பிடிச்சதுன்னு சொல்றீங்களே, அது நிறைய ஃபங்கஸ் இருக்குது உலகத்துல, அது வந்துடும்.
ஃபங்கஸ் வேற, சோரியாசிஸ் வேறயா?
காளான்லாம் ஃபங்கஸ் தானேங்க.
ஆமாம், தெரியும் தெரியும்.
இந்த காளான் சமைச்சு சாப்பிட்றீங்களே, ம் அது சாப்பிடக்கூடாது. நீ ஆக்சுவலாக இவ்வளோ உணவு கொடுத்துருக்கான் இறைவன், காளானுக்கு போயிட்ட நீ, அது போதை கொடுக்கக்கூடிய காளான்லாம் இருக்குது, சைக்கடெலிக் மஷ்ரூம்ஸ்.
கா அது சைனாவிலாம் காணாம் தானே அதிகம்.
அது சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ போதையாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோமே. இது மனுஷனுக்கு மிக மிக படக்கூடியது போதை ஒன்று தான்.
ம் ம்
ஏன் சொல்லு? அவன் நினைவு நிலையை விட்டு வெளியே போனோன்றான். நினைவு நிலையை அவன் விரும்ப மாட்டான்.
ஏன் வரும்?
காதல் தோல்வி. இப்போ இந்த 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 சர்க்கரை இருக்கு பாருங்க, ஒரு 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 சில ஃபங்கஸ்லாம் இருக்குது, அது பிளட்டுக்குள்ள வந்துச்சுன்னா அவங்களுக்கு சர்க்கரை வேணும். ஃபங்கஸ்ன்றது எப்படிங்க நான் சொல்ல முடியும்? ஃபங்கஸ்ன்றது ஒரு மைக்ரோ ஆர்கானிசம். சைன் எல்லாம் விடுங்க சார், உள்ள வந்துச்சுன்னா பிளட்ல லோடு ஏறிச்சுன்னா அவருக்கு சக்கரை வேணும்.
ஆ டயபெட்டிஸ்
உன்னை அப்பப்போ இனிப்பா சாப்பிடறதுக்கு அவர் தூண்டினே இருப்பாரு. அதுதான் சுகர் அடிக்ஷன். இப்போ உங்களுக்கு நான் சயின்ஸ் சொல்றேன். Alpha glucose and beta fructose தான் சர்க்கரை ஒட்டினுக்கிறாங்க ஒன்னா. இந்த ஆல்பா குளுக்கோஸ் இருக்கு பாருங்க, இது உள்ள போய் ரத்தத்துக்கு வந்துடுச்சு.
என்ன பண்ண?
இந்த குளுக்கோஸ்ல ஆறு கார்பன் ஆட்டம் இருக்குல்ல, அது ஒரு ஓப்பன் செயின் ஃபார்ம்ல இருக்கும்.
ம்
அதுக்கு பேர் ஆல்டிஹைடுன்னு பேர், ஆல்டிஹைட் குரூப்னு பேர். ஃப்ருக்டோஸ்ல ஆறு, அந்த ஆறு கார்பன்ல அஞ்சு கார்பன் ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும், ஒரு கார்பன் வெளியே இருக்கும். அதுக்கு பேர் ஃபியூரான் ரிங்குன்னு பேர். இது ஆல்டிஹைடு குரூப், இது கீட்டோன் குரூப். அப்போ என்ன ஆகுது உடம்புக்குள்ள? உடம்பு வந்து சர்க்கரை உள்ள வந்ததுன்னா அது என்ன பண்ணுது? குளுக்கோஸை இனம் காணுது. ஏய் நம்ம ஒரு எனர்ஜி வந்துடுச்சு பாருங்க. ஃப்ருக்டோஸ் அதுக்கு தெரியல. அந்த ஃபியூரான் ரிங்குனால அந்த ஆல்டிஹைடு இல்லை, அந்த ஓப்பன் செயின் ஃபார்ம் இல்லை. ஏய் இது வேற யாரோ, நம்மளுக்கு கிடையாதுன்னு. ஆனா லிவர் இருக்கு பாருங்க, ஒரு லிவர் வந்து two hundred and forty billion cells இருக்கும் ஒரு லிவர்ல. அதாவது இருபத்தி நாலாயிரம் கோடி செல்லினால் கட்டமைக்கப்பட்டது. அது நாலு பிரிவா இருக்கும், நாலு ஜாதி செல் இருக்கும் அதுல. ஆனா இருநூத்தி நாற்பது பில்லியன் செல்ஸ் இருக்கும். இவங்களுக்கு வந்து ஃப்ருக்டோஸை எடுத்துப்பாங்க, இவங்க மெட்டபலைஸ் பண்ணுவாங்க, எனர்ஜியா எடுத்துப்பாங்க, உள்ள எடுத்து ஏடிபியா மாத்திப்பாங்க. அந்த அடினோசைன் ட்ரைபாஸ்பேட், அதுதான் ஹை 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 எனர்ஜி கரன்சினே சொல்லுவாங்க. அதை அந்த மைட்டோகாண்ட்ரியாவில் போய் சொன்னேன் உங்களுக்கு, கரன்சியா மாற்றும்.
ம் ஆ
அதுதான் அது அதை வச்சு தான் டிஎன்ஏவோ ஆர்என்ஏவோ ரன் ஆகும். ஒரு டிஎன்ஏவோ ஆர்என்ஏவோ ரன் ஆகணும்னா ஏடிபி மாலிக்யூல் வேணும், அப்போதான் செல் ஃபங்க்ஷன் ஆகும்.
ம்
இந்த லிவர் வந்து என்ன பண்ணும்னா, நிறைய நீ சர்க்கரை சாப்பிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், இனிப்புலாம் உள்ள வந்து நேக்குது, இந்த சூக்ரோஸ் வந்துன்னா ஃப்ருக்டோஸ் வந்துட்டே இருக்கு. புரியுதுங்களா? ஃப்ருக்டோஸ் வந்துட்டே இருந்ததுன்னா இதால எவ்வளவு எடுக்க முடியும்? நாங்க பத்து லட்சம் கோடி செல்லாச்ச மொத்தம், இவங்க இருபத்தி நாலு இருபது இருநூத்தி நாற்பது பில்லியன் தானே. நீ இவர் ஒரு ஒரு பர்சன்டேஜ், ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இவர் எடுப்பாரு, மிச்சத்தை வெளியே விட்டுரும். இப்போ இது ரத்தத்துக்கு வந்துடுச்சு, மற்ற செல்லுக்கு இது தெரியாது, இவன் நம்ம ஆளுன்னு தெரியாது. அப்போ இவர் என்ன ஆவாரு? லாக்டிக் ஆசிடா மாறும், ட்ரைகிளிசரைடா மாறும், யூரிக் ஆசிடா மாறும். நாற்பது சதவீதம் ஃப்ருக்டோஸ் வந்து ஃபேட்டா கன்வெர்ட் பண்ணும் பாடி, பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ.
ஓ ஓ அதான் ஸ்வீட் சாப்பிட்றவங்கெல்லாம் தடியாக இருப்பாங்க.
இவர் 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 தான் கலாட்டா பண்றவர் நம்மள.
ஓ
இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து படிக்கிறாங்க.
ஓ செவன்ட்டில இருந்தானா?
ஆமா, ஐம்பத்தி ரெண்டு வருஷமா படிச்சிருக்காங்க. Fructose is a world challenge. இதை வந்து விஞ்ஞானத்துல ஒண்ணுமே பண்ண முடியல, படிக்க தான் முடியுது. இதை இப்ப நான் சொன்னதெல்லாம் பார்க்க முடியுது, படிக்க முடியுது.
ம்
ஆனா அந்த மாலிக்யூல்ல போய் நீ கை வைக்க முடியாது. இதெல்லாம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து இதெல்லாம் தெரியும். லண்டன்ல ஒரு டாக்டர் இருந்தார் சார். அவருக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு விவசாயி. அவர் ஆப்பிள் தோட்டம் வச்சிருக்காரு. அந்த வருஷம் பார்த்து ஆப்பிள் ரொம்ப விளைச்சல், நூறு நூறு பழம் காய்க்கிற இடத்துல ஆயிரம் பழம் காய்ச்சிருச்சு, வேலை விழுந்து போச்சு. அந்த ஃப்ரெண்டு, விவசாயி ஃப்ரெண்டு டாக்டரை பார்க்க வந்தான். அவன் கார்ல ஒரு நாலஞ்சு கூட எடுத்துன்னு வந்துட்டான். இதான் எக்கச்சக்கமாக இருக்குது, டாக்டர் விட்டு கொடுப்போன்னு கூட கூட கொண்டாந்து வச்சுட்டான்.
ஆ சரி.
ஏய் என்னப்பா இவ்வளவு ஆப்பிள் யார் சாப்பிட்றதுன்னு டாக்டர் கேட்கிறாரு. என்னங்கண்ணா எக்கச்சக்கமா வளைஞ்சு போய் கிடக்கு, சாப்பிடுங்க, நாலு பேர் கொடுங்க அப்படின்ட்டு அவன் போயிட்டான். இந்த டாக்டர் பார்த்தான், ஏன்டா என்ன பண்ணவே இல்லை, வேலையே இல்லை, அப்படியா அப்படின்ட்டு அன்னைக்கு நைட்டு அவன் சாப்பிட்டு அந்த டாக்டர் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்டுன்னு யோசிச்சுனே இருந்தான். டக்குன்னு அவனுக்கு ஒரு ஐடியா வந்து மறுநாள் வந்து என்ன பண்ணான் தெரியுமா அவன், an apple a day will keep the doctor அவேனா. ஒவ்வொரு பேஷண்ட் கிட்டையும் பிச்சு கிச்சு ஆப்பிளோட விலை.
அடாடாடா
இதுதான் இங்கிலீஷ் பழமொழி வந்த விவரம்.
An apple a day keep the doctor அவேன்னா நம்ம உலகத்துல விளையிற ஆப்பிள் எல்லாம் சாப்பிட்டோம்னா எல்லா ஹாஸ்பிட்டலையும் மூடிடலாம். ஓகேயா?
ம்
F O O D dot I N C அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு யூடியூப்ல, அதுல நீங்க போய் இதை பார்க்கலாம். அதே வெள்ளைக்காரன் தான் அதே எடுத்து போடுறோம், நாங்க தப்பு பண்றோம். ஓகேங்களா? ஃப்ருக்டோஸ் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் பயோகெமிஸ்ட்ரிக்காரன் கத்துறான், ஹை ஃப்ருக்டோஸ் கார்ன் கார்ன் சிரப்பை ஒரு பக்கம் விற்கிறான்.
ம்
இதுல ஒலிகோ சாக்கரைடுன்னு ஒன்று, ஒலிகோ ஃப்ருக்டோஸ்னு ஒன்று இருக்கு. ஒலிகோ சாக்கரைடுன்றது fifteen to twenty linear chain of glucose மாதிரி fifteen to twenty linear chain of fructose வந்து ஒலிகோ ஃப்ருக்டோஸ். இது கரும்புலாம் தயாரிச்ச பிறகு அந்த சக்கக்குது இல்ல, அதுல இருக்குது. அத்தை சுரண்டுறான், சுரண்டி லிக்விடா விற்கிறான், சீப். அதை என்ன பண்றான், நம்ம பேக்கரிக்காரன்லாம் வாங்கி கேக் பண்ணினுக்கிறான். இப்போ கடைசியா என்ன ஆகுது, நம்ம தான் டஸ்ட்பின். நீ உடனே போயிட்டு ஒரு பேக்கரியில உட்காந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஃபோர்க்லாம் வச்சுன்னு அப்படியே கட் பண்ணி ஒரு பீஸ் அப்படி அப்படி சாப்பிடணும்.
ஆ அட, அது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றானுங்க. ஆ, நல்லா இருக்கு.
புரியுதா?
அது அப்படியே மணிரத்னம் படம் மாதிரி இருக்கே பார்க்கும்போது.
கேக். ஓகே, இவ்வளோ அட்டகாசம் நடக்குது. இதை விட ஒரு அட்டகாசத்தை மனுஷன் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நீ நீ பசிக்கு கேக்கை வாங்கி சாப்பிட்டுடுற.
ஆ ஆ ஆ
ஆ சர்க்கரை அறுபத்தி மூணு வயசாகுது, வீட்டில் போய் பச்சை மிளகாய் வாங்கினுவான்றாங்க. நான் தான் ரிட்டையர் ஆகிட்டேனே, சரின்னு பைய எடுத்துன்னு போகிறேன்.
அம்மா. ம் ம்
போகிற வழியில் ஒரு பேக்கரி வருது. எனக்கு வீட்டில் சர்க்கரை கொடுக்க மாட்டாங்க, நான் டயபிட்டிஸ் மாத்திரை போடுறேன்.
ம்
அந்த கடைக்குள்ளே போகிறேன், ஒரு கேக்கை வாங்கி லபக்குன்னு முழுங்கிட்டு போயிடுவான்.
இல்லை.
ஆமாம், நீ தான் அவனை சர்க்கரையை விட்டு விலக்கி வச்சுட்டியே.
ஆ
சர்க்கரைக்கும் சர்க்கரை வியாதிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனாலதான் இவ்வளவு சயின்ஸ் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண, நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு. அப்ப என்ன ஆவான், அந்த சர்க்கரை வியாதிக்காரன் சோர்ந்து போயிடுவான், டயர்ட் ஆயிடுவான்.
அடாடா, வருவாரா?
ஏன் சொல்லு?
ஆ,
அவனை சர்க்கரையிலிருந்து தூக்கிட்ட, பாவம் அவன். ஆனா மேற்கத்தியர்கள் அதை செய்யவில்லை. அவனுக்கு சர்க்கரையை கொடுன்றான். அந்த விஞ்ஞானத்தை நீ இங்க கரெக்டா பயன்படுத்தணுமா வேணாமா?
பயன்படுத்தணும்.
அதே விஞ்ஞானம் தான் இங்க நீ படிக்கிற.
ம்
அவன் எழுதின புஸ்தகத்தை தான் நீங்க படிக்கிற, அவன் கொடுக்குற மெடிக்கல் புரோட்டோகாலை தான் நீங்க ஃபாலோ பண்ற. படிக்கணுமா, நீ பண்ணணுமா வேணாமா? ஓகேங்களா?
ம்
இவ்வளவு இருக்குது அந்த சர்க்கரையில. இந்த ஃப்ருக்டோஸை வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. தமிழர், தமிழ் சான்றோர்கள், தமிழ் நாகரீகத்தின் உயரிய விஞ்ஞானத்தின் ஒரு சிறிய அங்கத்தை எடுத்து இந்த ஃப்ருக்டோஸை உடச்சாங்க.
ம் யாரு யாரு நீங்க?
நான்
அதான் நீங்க கொடுக்குற சர்க்கரையா?
அந்த ஃபியூரான் ரிங்குன்னு சொன்னேன்ல, அதை ஓபன் பண்ண ஃப்ருக்டோஸை ஆல்டிஹைட் குரூப்பா மாத்திட்டேன். இது வந்து விஞ்ஞானத்துல பாசிபிள் கிடையாது.
அதான் அமெரிக்காக்காரன்.
தமிழனின் விஞ்ஞானத்தில் ஒரு மாலிகுலர் சயின்ஸ் கொடுக்குறான்.
ஆ
ஆனா அந்த மாலிகுலர் சயின்ஸ் கொடுத்த லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்க்கரை கிடையாது. ஆனா அந்த தொழில்நுட்பத்தை வச்சு நீ என்ன ஒன்னா பண்ணலாம். Conversion of molecules, it's not possible in modern science. உடச்சு தூக்கி போட்டேன். நான் இவ்வளவு விஞ்ஞானம் சொல்லின்னு வரேன் உனக்கு, ஒரு சர்க்கரைன்றதுக்கு இவ்வளவு சொல்றேன். நீ ஒரு ஃபுட் டெக்னாலஜிஸ்ட்க்கு போனா அவனுக்கு தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா அவன் படிக்க மாட்டான். அவன் வெள்ளக்காரன் புஸ்தகத்தை படிக்கிறவன், அவன் ஒன்றும் எழுதலை. அவங்க எல்லாம் எதையும் காட்ட மாட்டாங்க வெளியில. ஏ நீ இவ்வளோ படிச்சா போதும், அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் உண்மையை சொல்லணும்னா இது எடிட் பண்ணா கூட எடிட் பண்ணிக்கோ. The Asians are dogs.
ஆமாம், அப்படித்தான் சொல்லுவான். நம்மளை அப்படித்தான் சொல்லுவான். ராபர்ட் கிளைவ் அப்படித்தான் சொன்னான் நம்மளை இந்தியன்ஸ்.
ஆனா அதே ஏஷியன்ல ஒருத்தன் பிரைட்டா இருந்தான்னா அந்த பிரெயினை தூக்கி போயிடும்.
ஆ ஆ தூக்கிட்டு போடுவானுங்க. ஆமாம், நம்ம பையன் பூரா அமெரிக்காவில் இருக்கான்ல.
தூக்கின்னு போய் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அதெல்லாம் வாங்கி அவன் மெடல் வாங்கி குத்திப்பான். அது ஒரு பக்கம். இதை தான் உடச்ச சார். ஒரு ஒரு மாலிகுலர் சயின்ஸில் ஒரு மாலிகுலர் பிஹேவியர்னு ஒன்று இருக்கு சார். எல்லாமே சார் உடம்புக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒரு மனுஷனுக்கு சமம்.
என்னய்யா?
பத்து லட்சம் கோடி பேர் சேர்ந்ததுதான் ஒரு ராஜேஷ் அண்ணா. நீ ஒரு தனி மனிதன் கிடையாது, பத்து லட்சம் கோடி மக்கள் தொகையின் ஒரு பிம்பம். புரியுதுங்களா? இப்போ நம்ம எங்க வந்து ஃபெயில் ஆகுறோம் அப்படின்னா, ஒரு செல்லை எடுத்து நம்ம படிக்கிறோம். எப்படி படிக்கிறோம்? ஒரு செல்லை எடுத்து, ஒரு ஜென்ரல் எபித்தீலியல் செல்லை எடுத்து ஒரு லெபரட்டரி கண்டிஷனில் அது லைவாக இருக்கும், படிப்பாங்க. படிச்சுட்டு கட்சி அவன் என்ன எழுதுவான்னா, எது படிச்சாலும் இதோட பிஹேவியர் எல்லாம் படிச்சுட்டு இது உடம்புக்குள்ள இருக்கும்போது இதே தான் பிஹேவ் பண்ணுதா அப்படின்றது கேள்விக்குறின்னு தான் முடிப்பான். You are simply wasting your time.
ம்
அது எதுக்கு வெளியே எடுத்தா? ஏன்னா இங்கே வச்சு படிக்க முடியாது. எப்படி படிப்ப? இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க நெட்ஒர்க்லேயே வச்சு படிக்கிறது.
ஆ
ஓகே
இந்த ஒயிட் சுகரில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சைடு எஃபெக்ட்ஸ் நீங்களே, அது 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 இதை உடைச்சாலே போயிடுமா?
சார், அந்த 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 சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஃப்ருக்டோஸ் சார். சி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்.
ஆமாம்,
சர்க்கரையை விட்டு நீ விலகி இருக்க முடியாது. நீ என்னதான் சொல்லு, காலையில எழுந்த உடனே அந்த ஃபில்டர் காஃபி நம்ம சாப்பிட்றோம் பார், அதுதான் ஹையஸ்ட்.
முடியலையே. ம் ம் ஃபில்டர் காஃபி.
கெஃபீன் வந்து ஒரு அற்புதமான பொருள். காஃபியில் இருக்கிற கெஃபீன் கெஃபீன் வந்து ஒரு அற்புதமான பொருள்.
ஆமாம். ம்
நீ நாலு கப்பு காஃபி வரைக்கும் குடிக்கலாம்.
ஆமாம்.
இவங்க ஆராய்ச்சியெல்லாம் எப்படின்னு சொல்றேன் கேட்டுக்கோ.
ம்
ஒரு குரூப் வரும், ஓப்பனாக சொல்கிறேன், coffee merchants all over the world.
ம் ம்
எப்படி காஃபியை ப்ரொமோட் பண்ணுறது, விலை ஏற்றணும். உடனே நாட்டாம ஊரில் ஒரு குரூப்பை கூப்பிடுவாங்க, இவ்வளோ காசு தரேன், ஒரு ஆராய்ச்சி பண்ணு.
ம்
அவன் ஒரு ஆராய்ச்சி பண்ணி காஃபி வந்து லிவருக்கு ஒரு ரொம்ப சிறந்த பொருள்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி முடிவை வெளிப்படுத்துவோம், வெளியிடுவோம்.
உண்மையான ஆராய்ச்சியா பொய் ஆராய்ச்சியா?
அதெல்லாம் அப்புறம் வருவோம்.
சரி.
உடனே என்ன ஆகும்னா காஃபி பிச்சுக்குன்னு போகும்.
ஆ பிச்சுன்னு.
இன்னொரு குரூப் ரொம்ப வருஷமா ஒன்று பண்ணினுக்கிறான் காஃபி பத்தி. அவன் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு காஃபி கெடுதல்னு எழுதுவான். நீ இப்போ எதை எடுத்துக்க போற?
இது பழகிட்டோமே காஃபியை.
அதில் வர ப்ராப்ளம் இது. உடனே டீ காரன்லாம் பார்ப்பான், அவன் எவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, ஏய் வா, எந்த ஆராய்ச்சி பண்ணு, என்னை பற்றி நாலு நல்லா சொல்லு.
டீ. ஆமாம்.
இதுதான் உங்கள் சயின்ஸ். ஒரு பாதி இப்படி தான் நடக்குது, இப்படி தான் நடக்குது ஒரு ஒரு ஆராய்ச்சியும். இதில் நீ எதை எடுத்துப்ப?
மறுபடியும் உங்களை வந்து சந்தித்து நிறைய விஷயங்களை எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
வணக்கம், வணக்கம்.